கோவப்படக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு உபதேசம் செய்யுங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கோவப்படாதீங்க. அவர் மீண்டும், சரி யா ரசூலுல்லாஹ் இன்னொரு உபதேசம் செய்யுங்க. ஆ, கோவப்படாதீங்க. இன்னைக்கு ஒரு ஆளை பார்த்து ரெண்டு தடவை கோவப்படாதீங்கன்னா டென்ஷன் ஆயிடும். மூணாவது தடவை அந்த சஹாபி கேட்டாங்க, அப்போ ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கோவப்படாதீங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த சஹாபி சொல்றாங்க, மூணு தடவை ரசூலுல்லாஹ் என்னை பார்த்து சொன்னாங்களே, நான் சிந்திச்சு பார்த்தேன் வாழ்க்கையில நான் என்னுடைய வாழ்க்கையில் இழந்த இழந்த காரியங்கள், இழந்த விஷயங்கள் நிறைய உண்டு. அனைத்தையும் இழந்ததற்கு ஒரே காரணம் என்னுடைய கோபம். கோபப்பட்டா நிம்மதி போயிரும். இப்ப கோபப்படக்கூடாது, என்ன செய்யணும்? மனிதர்கள் செய்கின்ற தவறை மன்னிக்க வேண்டும். கோபம் என்றாலே என்ன தெரியுங்களா? பிறர் செய்யக்கூடிய தவறுக்கு, மனைவி செய்யக்கூடிய தவறுக்கு, பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறுக்கு நமக்கு நாமே தண்டனையை கொடுத்துக் கொள்வது. கோபப்பட்டுக்கிட்டே இருந்தா என்ன வந்துரும்? சுகர் வந்துரும், பிபி வந்துரும், எல்லாம் வந்துரும். மன்னிக்க வேண்டும். மன்னித்து பாருங்கள், மன நிம்மதியை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். சஹாபாக்களும் தாபியீன்களும் முன்னோர்களில் உள்ள நல்லோர்கள் எல்லாம் எவ்வளவு மன்னித்தார்கள், நபியவர்கள் எவ்வளவு மன்னித்தார்கள், நிம்மதியாக வாழ்ந்தார்கள் நபியவர்கள். காரணம் மன்னித்தார்கள். ஹதீஸ்ல வருதா இல்லையா? உங்ககிட்ட வேலை செய்யறவங்க சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வேலை செய்யறவங்களை எத்தனை தடவை மன்னிக்கணும்? எழுபது தடவை மன்னிங்க ஒரு நாளைக்கு. இன்னைக்கு மன்னிக்க தயாரா? கோவப்படுறோம், நிம்மதி போச்சு, தூக்கம் போச்சு. எழுபது முறை தவறு செய்தாலும் மன்னிக்க வேண்டும் என்று சொன்ன அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை முறை மன்னித்தார்கள் தெரியுமா? பத்து ஆண்டு நபி அவர்களுக்கு பணிவிடை பணிவிடை செய்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், பத்து ஆண்டு நான் பணிவிடை செய்தேன், ஒரு முறை கூட அனசே ஏன் இவ்வாறு செய்தாய் என்றோ, அனசே இவ்வாறு செய்திருக்க கூடாதா என்றோ என்னை பார்த்து நபி அவர்கள் கேட்டதே இல்லை. நான் பொருட்களை போட்டு உடைத்ததுண்டு, நபி அவர்கள் ஏன் உடைத்தாய் என்று கேட்டதில்லை. வீட்டுக்காரங்க கொஞ்சம் ஏதாவது சொல்லும் போது கூட ஏன் அனசை திட்டுகிறீர்கள்? அல்லாஹ் அது உடைய வேண்டும் என்று எழுதிவிட்டான், உடைந்தது, அனசை திட்டாதீர்கள். சொன்னது மட்டுமல்ல, வாழ்ந்து காண்பித்தார்கள். கோபப்படாதீர்கள், மன்னியுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் கோபப்பட்டு கோபப்பட்டு நிம்மதியை இழந்திருக்கின்றோம். ஒரு உருது கவிஞர் அழகாக சொல்கின்றார், ஃபுர்சத்தே ஜிந்தகி கம் ஹே முஹப்பத்தோं के लिए, लोग कहां से लाते हैं वक्त निफरतों के लिए. ஃபுர்சத்தே ஜிந்தகி கம் ஹே முஹப்பத்தோं के लिए, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கே நேரம் குறைவாக இருக்க, ஐந்து நிமிடம் இருக்கிறது. மகிழ்ச்சியாக வாழ்வதற்கே நேரம் குறைவாக இருக்க சண்டை சச்சரவு போடுவதற்கு நேரத்தை எங்கிருந்து தான் கொண்டு எவ்வளவு நாள் வாழ போறோம் தெரியல. ஆனா மன நிம்மதியா மகிழ்ச்சியா மனைவி கிட்ட பேசிக்கிட்டே மூத்தா போனா என்னங்க, எப்ப போகும் தெரியாது. கணவனோடு மகிழ்ச்சியா போயிட்டா என்ன? அத்தா தம்பி கிட்ட சண்டை, அண்ணன் தம்பி கிட்ட சண்டை, புருஷத்தே சிந்தகி கம்மியே. அழகா சிரிச்சு பேசி ஜாலியா இருக்கிறதுக்கே டைம் இல்ல. ஏங்க இந்த டைம்ல போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கணும்? எனவே மன்னித்தால் நிம்மதி. நபி அவர்கள் எவ்வளவு மன்னித்தார்கள், அதனால் தான் நிம்மதியாக இருந்தார்கள்.